Hi, hello, welcome. Last video வந்து நம்ம ஏகாம்பரநாதர் Temple பார்த்தோங்க. அந்த வீடியோவில் நான் வந்து ஸ்தல வரலாறு சொல்லியிருந்திருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. ஏன்னா இரண்டு கோயிலுக்குமே ஒரே ஸ்தல வரலாறு தான். Kanchi னாலே எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா Kanchi Kamakshi Amman கோயில் தாங்க. Kanchi Kamakshi Amman கோயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கானா விருப்பம்னு அர்த்தங்க. மனிதர்களின் விருப்பங்களை ஆள்பவள், நிறைவேற்றுபவள் என்பதால் இங்கே இருக்கிற அம்பிகைக்கு வந்து Kamatchi என்ற பெயர் வந்ததுங்க. பாடல் பெற்ற தலம் NNT 020 Panaipuram வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு Sakthi Pedam பற்றி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 51 சக்தி பீடத்தில் இந்த Kamakshi Amman காமக்கோடி பீடமும் ஒன்றுங்க. Kanchipuram த்தில் இருக்கிற எல்லா Shiva கோயிலுக்கும் இந்த சக்தி ஆலயம் வந்து Kamakshi Amman வந்து மையமாக இருக்கிறதுங்க. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இருக்கிறதுங்க. ஆமாங்க, போன வீடியோவில் வந்து Shiva கோயில் உள்ள 108 Divya Desam நம்ம பார்த்தோம். இந்த கோயிலுக்கும் அதே மாதிரி ஒரு கதையும் ஒரு வரலாறு இருக்குங்க. அதை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு யுகங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகான்கள் இந்த அம்மனை போற்றி ஸ்லோகங்கள் பாடியிருக்கிறாங்க. துர்வாசரால் 2000 ஸ்லோகங்களும், அதுக்கப்புறம் பரசுராமரால் 1500 ஸ்லோகமும், கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரால் 500 ஸ்லோகங்களும் போற்றி வழிபட்ட Kamakshi அம்மனுங்க. மார்க்கண்டேய புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா தசரத அயோத்தி ஆண்ட தசரத சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சார். லக்ஷ்மி, சரஸ்வதி, அன்னபூர்ணிக்கும் இங்கே வந்து சன்னதி இருக்குங்க. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஒரு கோயிலுக்கு வந்தால் எல்லா Amman கோயிலுக்கும் போன ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. கோயிலில் அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்து வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சிவபெருமானுக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. பத்மாசன யோக நிலையில் வந்து Kamakshi அம்மனை 4 கையோடு இங்கே நீங்கள் பார்க்கலாங்க. புராதன பெயர் வந்து பார்த்திங்கன்னா கச்சி. விஸ்வகர்மாவோட மக்களால் கட்டப்பட்டது இந்த கோயில்ன்றது வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீ Kanchi காமகோடி பீடம் வந்து பார்த்திங்கன்னா ஆதிசங்கரரால் கிமு 482 நிறுவப்பட்டது. பல்லவர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நூற்றாண்டில் இந்த கோயிலை வந்து கண்டுபிடிச்சதாக குறிப்பிடுறாங்க. 14ஆம் நூற்றாண்டில் வந்து சோழர்கள் வந்து இந்த கோயிலை வந்து புதுப்பிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, 18ஆம் நூற்றாண்டுலேயும் இந்த கோயிலோட திருப்பணிகள்லாம் வந்து நிறையா பண்ணி நிறையா ரெனோவேஷன் ஒர்க்கெல்லாம் வந்து இதில் பண்ணியிருக்காங்க. சுமார் ஒரு 5 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க.
Kamakshi அம்மனோட பிரகாசமான முகத்தை வந்து தீர்க்கமாக தரிசிப்பவர்களுக்கு Amman வந்து கண் சிமிட்டுற மாதிரி தெரியுமாங்க. பரபிரம்ம ஸ்வரூபிணி அப்படின்னும் Kamatchi அம்மனை அழைக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து உக்கிர ஸ்வரூபிணி அப்படின்னு அழைச்சிட்டு இருந்தாங்க. இந்த குளத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகங்கை தீர்த்தம். ஆதிசங்கரர் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செஞ்சு இவங்க வந்து மிகவும் உக்கிரமாக இருந்தாங்களா, முன்னாடி காளி அன்னையாக இருந்தாங்க. அவங்கள வந்து சௌமியமான காமாட்சியாக ஆதிசங்கரர் வந்து சாந்தப்படுத்துகிறார். ஏன் முன்னாடி உக்கிரமாக இருந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்குங்க. பண்டாசுரன்ற அரக்கனை வந்து வதம் செய்கிறதுக்காக வேண்டி 9 வயசு சிறுமியாக இந்த Kanchi Kamakshi Amman வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. பண்டாசுரனை வந்து வதம் செஞ்ச பிற்பாடு பார்த்திங்கன்னா Amman வந்து மறைஞ்சிடுறாங்க. தேவர்கள்லாம் வந்து யார் இவரை வந்து கொன்னது அப்படின்னு தெரியாமல் அவங்க திகச்சு நிற்கிறப்போ அசிரீர குரலில் காயத்ரி மந்திரத்தோட 24 அட்சரங்களை வந்து 24 தூணாகவும் 4 வேதங்களை 4 சுவர்களாகவும் கொண்டு ஒரு மண்டபம் வந்து எழுப்பும்படி ஒரு குரல் வருது. அந்த இடத்துல வந்து ஒரு சுமங்கலி பெண்ணு, அப்புறமா கன்றுடன் கூடிய பசு, கண்ணாடி, தீபம் ஆகியவையெல்லாம் வந்து இருக்கட்டும், அப்போ வந்து நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்ற அந்த அசிரீரி குரல் கேட்ட உடனே அதே மாதிரி இவங்க செய்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து Amman வந்து இவங்களுக்கு அந்த 9 வயசு சிறுமியாக வந்து இந்த தேவர்களுக்கு வந்து காட்சி தராங்க. கருவறையை வந்து மூடிட்டு இந்த தேவர்களை வந்து சோஸ்திரம் சொல்ல சொல்லி Amman சொல்லவே இவங்களும் அதே மாதிரி செய்கிறாங்க. மறுநாள் காலையில் கதவை திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா Kamakshi Amman தரிசனம் தராங்க. பண்டாசுரன் அசுரனை வந்து அழிச்சிட்டு உக்கிரமாக இருந்த Kamakshi அம்மனை தான் இவர் ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு சாந்தப்படுத்தினார். இந்த குளத்தில் எப்போவுமே இந்த ஃபவுண்டன் வந்து ஓடிட்டே இருக்குங்க. எப்போவுமே இந்த கோயில் வந்து அழகாகவே இருக்கும். நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இங்கே கருவறைக்கு பக்கத்துலேயே வந்து பங்காரு Kamatchi ஆதிசங்கரரையும் பார்க்கலாங்க நீங்கள். தேர் திருவிழா, தெப்பக்குள உற்சவம், நவராத்திரி, அப்புறமா வந்து சங்கர ஜெயந்தி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்களுங்க. இங்கே வந்து கூட்டம் நிறையா வரும். பாண்டிய நாட்டில் எப்படி ஒரு மதுரை மீனாட்சி அம்மனோ, இங்கே தொண்டை நாட்டில் Kanchi Kamakshi அம்மனுங்க.
இந்த கோயிலில் இருக்கிற இந்த 100 கால் மண்டபம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்போது வந்து உள்ளே விட்றதில்ல, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, உள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு. இதே மாதிரி பழமையான கோயில்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது 108 திவ்ய தேசம்னு சொன்னேன். இப்போ அதை பற்றி சொல்லணும் இல்லைங்க. திருக்கல்வனூர் அப்படின்றது வந்து ஒரு திவ்ய தேசத்தில் ஒரு கோயிலுங்க. அது ஒரு 7ஆம் நூற்றாண்டு கோயிலுங்க. கோயில் ரொம்ப பழமையாகி அது சேதமடைஞ்சதுனால அங்கே இருக்கிற Vishnu வை வந்து இவங்க இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. திருக்கல்வனூர் கல்வா அப்படின்னு பெருமாளுக்கு பேர் வரத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியும் அம்மனும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இவர் மறைஞ்சு நின்று ஒட்டு கேட்டு வந்துருக்கிறார். இதை வந்து Amman வந்து பார்த்துட்டாங்க. Amman வந்து மகாலட்சுமியை தேடி வந்த கல்வா அப்படின்ட்டு கூப்பிட்டதுனால இவருக்கு இந்த திருநாமம் வந்ததுங்க. Amman வந்து விளையாட்டை இந்த தவறுக்காக வேண்டி நில்லு, உட்காரு, படு அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல அவரும் அதை செய்ய, அதுதான் வந்து சைன கோலம் நின்ற கோலம்ன்ற மாதிரி நம்ம வந்து தரிசனம் பார்க்குறோம். இது ஒரு பெரிய ஸ்டோரிங்க. டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸும் இருக்குது இதில். இப்போ இந்த திவ்ய தேசத்துக்காக வேண்டி இது வந்து சுருக்கமாக சொன்னேன் நான். நம்மளோட வீடியோவோட டியூரேஷனும் கம்மி, அதனால் நான் ஃபுல்லாக கவர் பண்ணல. போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஏகாம்பரநாதரும் திவ்ய தேசம் கோயில் உள்ளே அடங்கியிருக்கு. இங்கே Kanchi Kamakshi அம்மன் கோயில்லையும் திவ்ய தேச பெருமாள் வந்து உள்ளே இருக்கிறாருங்க. இந்த Kanchi Kamakshi Amman வந்து பார்த்திங்கன்னா தாயாகவும் குழந்தையாகவும் பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. Kamakshi அம்மனை பார்த்துட்டு நீங்கள் வெளியே போன உடனே இன்னொரு ஒரு Shiva கோயில் பார்க்கலாங்க. 9ஆம் நூற்றாண்டு கற்கோயிலுங்க. கௌஷிகேஸ்வரர் அப்படி இல்லைன்னா சொக்கேஸ்வரர்னு கூப்பிட்றாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா Kanchi Kamakshi அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் வந்து ஒரு ஆர்கியலாஜிக்கல் சைட்டுங்க. இது சோழர்கள் காலத்து கோயில். உத்தம சோழரோட பேர் வந்து கல்வெட்டுகளில் கிடச்சிருக்குங்க. மூலவர் வந்து கௌஷிகேஸ்வரர், சொக்கேஸ்வரர்னு கூப்பிட்றாங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், இவர் தட்சிணாமூர்த்தி, Vishnu, பிரம்மா, துர்கை இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
நீங்கள் உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி கீழே தாங்க இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ரோடு போடுறோம் அப்படின்ட்டு நம்ம ஹைட்டு ஏற்ற ஏற்ற இந்த கோயில் வந்து கீழே இருக்குது. நீங்கள் Kanchi Kamakshi Amman வந்து பார்க்க வரும்போது இது பக்கத்துலேயே இருக்குங்க. வெளியே வந்த உடனே பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோயிலையும் பார்க்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.